இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு அருமையான ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு எள்ளுருண்டை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 3 இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதுங்க. அவ்வளோ அருமையாக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஸ்கூல் வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாயந்தரம் ஒரு ஈவினிங் டயத்தில் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த லட்டு எப்படி 10 நிமிஷத்தில் செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். 1 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க நல்லா கடலையை. இப்போ கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு 1 கப் கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதையுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எள்ளையும் ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம பல்சு கொடுத்து எடுத்துக்கோங்க. பல்சு கொடுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறோங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் தரித்தரியாகவே நீங்கள் பல்சு கொடுத்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. அதே ஜாரில் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையும் தொலியை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய். இப்போ இதையுமே நம்ம அதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. அந்த எள்ளையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லாவே எல்லாம் மிக்ஸ் பண்ணி பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு பவுலில் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டோங்க. அவ்வளோதாங்க, அருமையான இன்றைக்கி நம்ம லட்டு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இதை இப்போ நீங்கள் கையில் கொஞ்சம் நெய் கூட தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் நெய் தடவிட்டு டக்கு டக்குன்னு நமக்கு உருண்டை சிறுசோ பெருசோ நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். எள்ளும் வேர்க்கடலை வெல்லம் மூணுமே இருந்தால் போதுங்க. டக்குன்னு இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையாக ஒரு ரெசிபிங்க. ஆனால் ஹெல்த்தியானுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோமாக்க ஒரு பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைக்கு இந்த மாதிரி நமக்கு ஒரு லட்டு சாயந்தரம் நேரம் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தாங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, அப்படியே பார்த்துட்டு விட்டுறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. சேனலை போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன், போய் பாருங்கள். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.